நம் சிந்தனைக்கு சில விடுகதைகளை காணலாம் வாருங்கள். பாத்தி சிறு பாத்தி, பாய்வது கருநீர், வேரோ வெள்ளை வேர், பூவோ செம்பூ, அது என்ன? அகல் விளக்கு. தலையை சீவி சீவி விட்டால் தாள் மீது நடப்பான், அவன் யார்? பென்சில். வெள்ளை மாடு வாலால் நீர் குடிக்குது, அது என்ன? திரி. கோவிலுக்கு போனேன், கும்பிடு போட்டேன், பூவில்லா இலையை போற்றி வைத்தேன், பழுக்காத காயை பணித்து வைத்தேன், விதையில்லா கனியை வேண்டி வைத்தேன், அது என்ன? வெற்றிலை, தேங்காய், வாழைப்பழம். கருப்பு பாறையில் வெள்ளை பிறை, அது என்ன? யானை தந்தம். காகிதத்தை கண்டால் கண்ணீர் விடுவான், முக்காடு போட்டால் சொக்காயில் தொங்குவான், அவன் யார்? பவுண்டன் பேனா. இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.